ஈழ விடுதலைக்காக போராடிய அனைத்து தலைவர்களுக்கும் கட்சி வேறுபாடு இல்லாமல், இயக்க வேறுபாடு இல்லாமல் எல்லோருக்கும் சிலைகள் அமைக்கப்படும் என்று சொல்லி அமைச்சர் டக்ளஸ் சிவானந்தா சொல்லியிருக்கார். ஈழ விடுதலை போராட்டத்தினுடைய முதல் வித்து பொன் சிவகுமாரன் அவர்களுடைய நினைவு நாள் நேற்று. அதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அமைச்சர் டக்ளஸ் சிவானந்தா இந்த கருத்தை சொல்லி வச்சிருக்கிறார். பொதுவாக வந்து அரசியல்வாதிகள் மேடையில் பேசக்குள்ள ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து விடுறது சர்வசாதாரணமான விஷயம். வாய்க்கு வர எதையாவது ஒன்றை அடிச்சு விடுறது சாதாரணமான விஷயம். இந்த சிலை அமைக்கிற விஷயமும் அப்படி 10ஓட 11ஆக ஒரு கதையாக முடிஞ்சிட்டா எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. ஏதோ மேடையில் ஏறினோம், பேசினோம், கைதட்டு வாங்கினோம்னு சொல்லி இந்த கதையை அப்படியே விட்டா எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. அதை விட்டுட்டு உண்மையாகவே சிலைகள் அமைக்க போறேன், ஈழ விடுதலைக்காக போராடின எல்லாருக்குமே சிலைகள் அமைக்க போறேன் என்று சொல்லி அமைச்சர் டக்ளஸ் சிவானந்தா வெளிக்கிடுவாராக இருந்தால், அதை நடைமுறைப்படுத்துவாராக இருந்தால் அங்கதான் பெரிய சிக்கல் இருக்கு, பெரிய குழப்பங்கள் இருக்குது. எங்களுடைய மக்கள் மத்தியில வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை அது உருவாக்கும். அது என்னென்ன விஷயம்ன்றதை பற்றி விரிவா இந்த காணொலியில பார்க்க இருக்கின்றோம். அதே வேளையில் தமிழ் மக்கள் பொதுச்சபை என்று சொல்லி ஒரு கட்டமைப்பு நேற்று உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த கட்டமைப்பை உருவாக்கினது யார், என்ன நோக்கத்துக்காக அது உருவாக்கப்பட்டது, இது போன்ற விஷயங்களையும் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். காணொலிக்குள் போகலாம் வாங்க. ஈழ விடுதலைக்காக போராடிய அனைத்து தலைவர்களுக்கும் கட்சி பேதமில்லாமல், இயக்க பேதமில்லாமல் சிலைகள் அமைப்பேன் என்று சொல்லி சொன்னா யார் அந்த தலைவர்கள், யார் யாருக்கு அந்த சிலைகள் அமைக்கப்படும், அந்த பட்டியலில் யார் யார்கிட்ட பேரெல்லாம் இருக்கும்ன்றது அமைச்சர் டக்ளஸ் சிவானந்தாக்கு மட்டும்தான் தெரியும். ஏனென்று சொன்னா அவர் அந்த பெயர்களை குறிப்பிட்டு சொல்லவும் இல்லை, எப்ப அந்த சிலைகள் அமைக்கப்படும் என்று சொல்லியும் சொல்லவும் இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சும்மா மேடையில் பேசணும்ன்றதுக்காக பேசி போட்டு அந்த கதையை அப்படியே விட்டுட்டாருன்னு சொன்னா எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. அதை விட்டுட்டு உண்மையாகவே சிலைகள் அமைக்க போறோம்னு சொல்லி ஆரம்பிச்சாருன்னு சொன்னா அதை வந்து எங்களுடைய மக்கள் வந்து எந்த ஒரு காரணத்துக்காகவும் ஏற்றுக்கொள்ள போறதில்லை, எந்த ஒரு காரணத்துக்காகவும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்று சொன்னா ஈழ விடுதலைக்காக போராடினது யாருன்னு கேட்டீங்கன்னு சொன்னா இந்த உலகம் முழுக்க இருந்து வரக்கூடிய ஒரே ஒரு பதில், ஈழ விடுதலைக்காக ஈழத்தமிழ் மக்களுக்காக கடைசி வரை உறுதியாக நின்று போராடினது யாருன்னு கேட்டா இந்த உலகம் முழுக்க இருந்து வரக்கூடிய பதில் ஒரே ஒரு பதில் மட்டும்தான், ஒரே ஒரு தலைவர் மட்டும்தான், அவர்தான் தேசிய தலைவர். எனவே தேசிய தலைவருக்கு உங்களால சிலை அமைக்க முடியுமா? அப்படியே நீங்கள் தேசிய தலைவருக்கு சிலை அமைச்சாலும் அதை மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? உங்களுடைய நிதி பங்களிப்பில், உங்களுடைய ஏற்பாட்டில் தேசிய தலைவருக்கு சிலை அமைக்கப்பட்டா அதை வந்து தமிழ் மக்கள் ஒருபோதுமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதை விட ஈழ விடுதலைக்காக போராடிய தலைவர்கள் என்று சொல்லி நீங்கள் ஏனையவர்களுக்கு சிலை வச்சாலும், யார் யாருக்கு வைக்க போறீங்கன்னு தெரியல, ஏனையவர்களுக்கு வச்சாலும் அதையும் மக்கள் ஏற்றுக்கொள்ள போறது இல்லை. ஏனென்று சொன்னா ஈழ விடுதலைக்காக போராடினது யார் என்று சொல்லி உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்குமே தெரியும். ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒரே ஒரு தலைவர் அவர்தான் என்று சொல்லி உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும். எனவே அப்படி இருக்கும்போது நீங்க யாருக்கு சிலை வைக்க போறீங்கள்? ஒருவேளை தேசிய தலைவரை தவிர்த்து விட்டுட்டு ஏனைய கொஞ்சம் பேருக்கு சிலைகளை வச்சுட்டு இவையெல்லாம் ஈழ விடுதலைக்காக போராடின ஆக்கள் என்று சொல்லி நீங்க சொல்லுவீங்களாக இருந்தால் அதையும் மக்கள் ஏற்றுக்கொள்ள போறதில்லை. எனவே இப்படியான ஒரு சிக்கல் இருக்கும்போது, இப்படியான ஒரு குழப்பம் இருக்கும்போது அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா யாருக்கு சிலை அமைக்க போறார்? அதனால நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏதோ மேடையில் பேசணும்ன்றக்காக பேசினேன், அதை அப்படியே கைவிட்டுட்டேன்னு சொல்லி விட்டுட்டாருன்னு சொன்னா எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. நேற்று பேசினேன் இன்றைக்கு மறந்துட்டேன் என்று சொல்லி விட்டுட்டா எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. அதை விட்டுட்டு உண்மையாகவே சிலைகள் அமைக்க போறேன், ஈழ விடுதலைக்காக போராடினது இவர்களான் என்று சொல்லி எதிர்கால சந்ததிக்கு அடையாளம் காட்ட போறேன் என்று சொல்லி ஆரம்பிச்சாரா இருந்தா அது எங்களுடைய மக்கள் மத்தியில வந்து மிகப்பெரிய குழப்பத்தையும் மிகப்பெரிய கொந்தளிப்பையும் ஏற்படுத்தும். எனவே இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற மக்களாகிய உங்கள்கிட்ட நான் கேட்கிறேன், இப்படி ஒரு முயற்சியை டக்ளஸ் தேவானந்தா மேற்கொண்டால் உங்களுடைய பதில் என்னவாக இருக்கும், உங்களுடைய கருத்துக்கள் என்னவாக இருக்கும் என்றதை மறக்காம கொமெண்ட்ஸில் போடுங்க. தமிழ் மக்கள் பொதுச்சபை என்று சொல்லி ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கு நேற்று. இந்த அமைப்பை உருவாக்கினது யார், என்ன நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டது என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி தேர்தலில் வந்து தமிழ் பொது வேட்பாளர் ஒரு ஆளை நிறுத்துறதுக்கான முயற்சிகள் வந்து இப்போ தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்குது. இந்த பொது வேட்பாளரை நிறுத்துறது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவில் அமைப்புகள் என்று சொல்லி சொல்லப்பட்டது. யார் இந்த சிவில் அமைப்புகள் என்று சொன்னால் அது வந்து நிறைய அமைப்புகள் சேர்ந்த ஒரு அமைப்பு, ஒரு அமைப்புகளினுடைய ஒரு தொகுதி என்று சொல்லலாம். அப்போ அதுக்கென்று சொல்லி ஒரு பேர் இருக்கையில், அதுக்கென்று சொல்லி ஒரு கட்டமைப்பு இருக்கையில் அது யாரென்றும் எங்களால் திடீரென்று சொல்ல முடியாமல் இருந்தது. தமிழ் சிவில் அமைப்புகள் என்றாலே யாரென்று எங்களுக்கு தெரியாமல் இருந்தது. இது எல்லாத்தையும் விட அந்த சிவில் அமைப்புகள் என்ற அந்த பேரே வந்து ஒரு கொஞ்சம் அந்நியமாக பட்டது. ஒரு எங்களோட தமிழ் வளமையான பேர்கள்ல இருந்து கொஞ்சம் வேறுபட்ட பேராக இருந்தது. ஏன்னு சொன்னால் தமிழ் அரசியல் கட்சிகளும் சரி மற்ற மற்ற அமைப்புகளும் சரி தமிழில் தான் பேர் இருக்கும், நல்ல தெரிஞ்ச பேர்களாக இருக்கும், தெரிஞ்ச சொற்களை பயன்படுத்தின பேராக இருக்கும். இது சிவில் அமைப்புகள் என்று சொன்னால் அது யாருன்றே எங்களுக்கு குழப்பமாக இருந்தது. எனவே அதுக்கென்று சொல்லி இப்போ ஒரு பொதுவான ஒரு பேர் ஒன்று வைக்கப்பட்டிருக்கு. இந்த சிவில் அமைப்புகள் எல்லாரும் சேர்ந்து தங்களுக்கென்று சொல்லி ஒரு பொதுவான ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்கணும். அந்த அமைப்பு தான் தமிழ் மக்கள் பொதுச்சபை. இந்த தமிழ் மக்கள் பொதுச்சபை ஒரு அரசியல் கட்சியாக இல்லாமல் ஒரு பொதுவான ஒரு அமைப்பாக, ஒரு பொதுவான ஒரு கட்டமைப்பாக இருக்கும் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால் இப்போ வந்து கிட்டத்தட்ட 80க்கு மேற்பட்ட சிவில் அமைப்புகள் அதில் சேர்ந்திருக்கணுமாம். ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் அமைப்புகள் சேர்ந்து அது கூடி கூடி கூடி, அதாவது தமிழ் மக்கள் மத்தியில் வந்து தமிழ் பொது வேட்பாளர் ஒரு ஆளை வேணும் என்று சொல்லி அந்த கருத்து வந்து அதிகரித்து கொண்டே போகுது. அதுக்காக பல்வேறு அமைப்புகள் வந்து இப்போ ஒன்று சேர ஆரம்பிச்சிருக்குது. அந்த கருத்து வந்து நாளுக்கு நாள் தமிழ் மக்கள் மத்தியில் வந்து உறுதியாகி கொண்டே போகுது, தமிழ் பொது வேட்பாளர் ஒரு ஆள் வந்து நிறுத்தப்படணும் என்று சொல்லி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை எதிர்க்கிறாக்கள் எண்ணிக்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருக்குது. ஒன்று ரெண்டு பேர் தான் அதை எதிர்த்து கொண்டிருக்கணும். அதை நாங்கள் தனியாக பார்ப்போம். எனவே தமிழ் பொது வேட்பாளருக்கு வந்து ஆதரவு கூடிக்கொண்டு போகக்குள்ள நிறைய அமைப்புகள் வந்து அதில் சேர்ந்து தங்களுடைய ஆதரவை தெரிவிக்கக்குள்ள அதுக்கென்று சொல்லி பொதுவான ஒரு அமைப்பை உருவாக்குறது ஒரு நல்ல விஷயம்தான். அதுதான் தமிழ் மக்கள் பொதுச்சபை. இதில் வந்து சிக்கலுக்குரிய விஷயம் என்னென்னு சொன்னால், நான் ஆரம்பத்திலேயே அதை நெகட்டிவாக சொல்கிறேன், எதிர்மறையாக சொல்கிறேன் என்று சொல்லி யாருமே நினைக்க வேண்டாம். கடந்த காலங்களில் நாங்கள் பார்த்த அனுபவங்கள், கடந்த காலங்களில் நாங்கள் கற்றுக்கொண்ட பாடங்களை வச்சு பார்க்கக்குள்ள வந்து இந்த அமைப்பு வந்து ஒற்றுமையாக இருக்கணும், உறுதியாக இருக்கணும்.
எந்த ஒரு நிலைமையிலையும் வந்து குழம்பி போகக்கூடாது, நிலை தடுமாறக்கூடாது என்றதுதான் தமிழ் மக்களாகிய எங்களுடைய விருப்பம். ஏனென்று சொன்னால் ஒரு அமைப்பை உருவாக்குறதும், அப்புறம் ஒரு மாதம் கழிச்சு அந்த அமைப்பிலேருந்து 4 பேர் பிரிஞ்சு போய் 4 புது அமைப்பை உருவாக்குறதும், பிறகு அந்த 4 அமைப்பிலிருந்து இன்னும் ஒரு 16 அமைப்பை உருவாக்குறதும், இதுதான் கடந்த காலங்களில் நடந்திருக்குது. இப்படி எத்தனையோ அமைப்புகள் உருவாக்கப்பட்டு எத்தனையோ குழுக்கள் உருவாக்கப்பட்டு எல்லாமே சண்டை பிடிச்சி பிரிஞ்சு பிரிஞ்சு போனதை நாங்கள் கடந்த காலங்களை பார்த்து கிட்டத்தட்ட தமிழ் மக்கள் சலிச்சு போயிருக்கிறோம். ஏன்னு சொன்னால் இப்படி பிரிஞ்சு போகிறாக்கள், இப்படி தனி குழுக்கள் ஆரம்பிக்கிறாக்களுக்கு வந்து பெரிய கொள்கை முரண்பாடோ பெரிய கொள்கை கோட்பாடுகள் வேறுபாடோ எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து வெறும் அற்ப காரணங்கள். அவர் என்ன பார்த்து சிரிக்கல, அதனால நான் வேற கட்சியை ஆரம்பிக்கிறேன். அவர் எனக்கு வந்து இன்விடேஷன் தெரியல, அதனால வந்து நான் இன்னும் ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறேன். இந்த மாதிரி அற்ப காரணங்களுக்களால் கட்சி ஆரம்பிச்சதை நாங்கள் பார்த்துக்கமே தவிர பெரிய கொள்கைகள், கோட்பாடுகள், முரண்பாடுகள் எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. அதனால வந்து 80க்கும் மேற்பட்ட சிவில் அமைப்புகள் சேர்ந்து ஒரு கட்டமைப்புக்குள்ள வெறுதண்டைக்குள்ள வந்து நெஞ்சு பக்கு பக்கண்டு அடிக்குது. ஏன்னு சொன்னா இதுக்குள்ள வந்து எந்த விதமான பிரச்சனையும் வந்துடக்கூடாது என்றதுதான் எங்களுடைய விருப்பம். இதை நாங்கள் வந்து ஒரு நெகட்டிவா சொல்லல, முதலே ஒரு அபசகுனமா எல்லாம் சொல்லல, அப்படி நடந்துடக்கூடாதுன்றதை ஒரு எச்சரிக்கையோட சொல்லி வைக்கிறேன். ஏன்னு சொன்னா அப்படி நடந்ததை நாங்கள் கடந்த காலத்தில் பார்த்து சலிச்சு போயிருக்கிறோம். இதுதான் உண்மை. எனவே இந்த மாதிரியான சின்ன பிள்ளைத்தனங்கள் இருந்தெல்லாம் வெளியில வந்து இந்த மாதிரி அற்ப விஷயங்களுக்கெல்லாம் கோவிச்சு கொண்டு போயிட்டு தனியே அறிக்கை விடாமல் ஃபேஸ்புக்கில் திட்டிக் கொண்டிருக்காமல் ஒற்றுமையாக இருக்கணும் என்றுதான் எங்களுடைய விருப்பம். இதுல இன்னும் ஒரு விஷயத்தை நாங்கள் கவனிக்கணும். 25 பேர் கொண்ட தலைமை ஒருங்கிணைப்பு குழு, 25 பேரை கொண்ட தலைமை ஒருங்கிணைப்பு குழு என்று சொல்லி ஒரு குழுவும் இதில் அமைக்கப்பட்டிருக்குது. நல்ல விஷயம். 25 பேர் சேர்ந்து கூடி முடிவெடுத்து ஒரு விஷயத்தை முடிவெடுக்கிறது நல்ல விஷயம். ஆனால் விஷயம் என்னென்னு சொன்னா இந்த 25 பேரும் தங்களுக்குள்ள வந்து நல்ல ஒரு கோஆர்டினேஷனாக, நல்ல ஒரு ஒற்றுமையாக இருந்து கலந்து பேசி முடிவுகள் எடுக்கணும். இப்போ அந்த 25ல 5 பிரிஞ்சு போய் இஞ்சால ஒரு 10 பிரிஞ்சு போய் ஆளாளுக்கு சண்டை பிடிக்கக்கூடாதுன்றதான் எங்களுடைய விருப்பம். இதை திரும்ப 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 அழுத்தமாக சொல்றதுக்கு காரணம் என்னென்னு சொன்னா கடந்த காலங்களில் இது மாதிரியான நிறைய கூத்துகளை நாங்கள் பார்த்திருக்கிறோம். தமிழ் மக்களாகிய நாங்கள் நொந்து போயிருக்கிறோம் இந்த ஒற்றுமை இல்லாத காரணத்தால. எனவே 25 பேரை உள்ளடக்கிய இந்த தலைமை ஒருங்கிணைப்பு குழுவாக இருக்கட்டும், அல்லது 80க்கும் மேற்பட்ட சிவில் அமைப்புகளை கொண்ட அந்த தமிழ் மக்கள் பொதுச்சபையாக இருக்கட்டும், எவராக இருந்தாலும் ஒற்றுமையாக இருந்து உறுதியாக இருந்து செயல்படணும் என்று சொல்லி பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். எங்களுடைய தமிழரசு கட்சியினுடைய முதுபெரும் தலைவர் இருக்கார் தானே சம்பந்தர். முதுபெரும் தலைவர் என்று சொல்லி நான் சொல்லல, கட்சிக்காரர்கள் சொல்லி கொண்டிருக்கணும். சம்பந்தர் இருக்கார் தானே, சம்பந்தருக்கு வந்து இந்த உலகத்திலேயே யாருக்குமே இல்லாத வித்தியாசமான ஒரு வருத்தம் இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அது என்ன வித்தியாசமான வருத்தம் என்று சொன்னா, பொதுவா அவருக்கு இயலாது, அவருடைய முதுமை காரணமாக ஏறாது, அவர் வந்து பேசாம படுத்திருப்பார் ஒரு ஓரமா. சரியா? அவரால் வந்து சரியாக கதைக்க முடியாது, சரியா வார்த்தைகள் எல்லாத்தையும் விட முடியாது, அவர் படுத்திருக்கிறார். அதை நாங்கள் குறை சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னால் ஒரு முதியவர் வந்து இயலாமல் படுத்திருக்கிறத நாங்கள் எதுவுமே சொல்லக்கூடாது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு கருத்து சொல்லணும்னு சொன்னால், அதுலேயும் குறிப்பாக தமிழ் பொது வேட்பாளரை எதிர்க்கணும்னு சொன்னால் உடனே மனுஷன் துள்ளி எழும்பிடுவார். உடனே அவற்றை வாயிலிருந்து வார்த்தைகள் வரும், அவரால் பேச முடியும், அவருக்கு எந்த விதமான வருத்தமும் இருக்காது. அதாவது தமிழ் மக்களுக்கு ஆதரவாக ஏதாவது கதைக்கணும்னு சொன்னால் படுத்துடுவார்.
தமிழ் மக்களுக்கு எதிராக கதைக்கணும்னு சொன்னா உடனே துள்ளி எழும்பிடுவார். இப்படி ஒரு வித்தியாசமான வினோதமான வருத்தம். இந்த வருத்தத்துக்கு என்ன பேருன்னு கண்டுபிடிக்கலன்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு வருத்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார் திரு சம்பந்தர் அவர்கள். அவர் வந்து ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகளை சந்திச்சு நேற்று பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கார். அந்த பேச்சுவார்த்தையில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, பேசுறதுக்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்கு, தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் எத்தனையோ ஆயிரக்கணக்கான பிரச்சனைகள் இருக்கு, அதெல்லாத்தையும் இந்த ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகளுக்கு சொல்லலாம். சொல்லியும் ஒரு பிரயோசனமும் இல்லை, அது வேற பிரச்சனை. பட் எனிவே சொல்றதாக இருந்தால் அதை சொல்லலாம். இவர் என்ன சொல்லி வச்சுக்காருன்னு சொன்னா, தமிழ் பொது வேட்பாளர் வந்து பிரயோசனம் இல்லை, அது ஒரு அர்த்தம் இல்லாத நடவடிக்கை என்று சொல்லி ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகளுக்கு சம்பந்தர் சொல்லியிருக்காராம். எதுக்கு ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு போய் சம்பந்தர் தமிழ் பொது வேட்பாளர் பற்றி கருத்து சொன்னவர், அது பிரயோசனம் இல்லை என்று சொன்னவர்? அவைக்கும் தமிழ் பொது வேட்பாளருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? எனவே ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு ஒரு விஷயத்தை சொல்றதால என்ன நடக்கும் என்று சொல்லி நான் சொல்றேன். ஐரோப்பிய ஒன்றியத்தில் ஏற்கனவே 10 லட்சம் ஃபைல்கள் அங்கே இருக்கும். அவன் இந்த உலகம் முழுக்க இருக்கிற எல்லா பிரச்சனையையும் கேட்டு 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 கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் ஃபைல்களை அடுக்கி வச்சிருப்பான். சம்பந்தர் சொன்ன இந்த கதை வந்து 10 லட்சத்தி ஓராவது ஃபைலாக அங்கே மேலே இருக்கும். இந்த ஃபைலை வந்து கிண்டி எடுத்து அதுக்கு ஏதாவது ஆக்ஷன் எடுக்கிறதாக இருந்தால் எப்படியும் 2040ஆம் ஆண்டு ஆயிரம் ஐரோப்பிய ஒன்றியம் அதில் கை வைக்கிறதுக்கு இடையில, அதுக்கிடையில என்னென்னலாம் நடக்கும்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. எனவே சம்பந்தர் வந்து ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு சொல்லிட்டார், சம்பந்தர் வந்து அமெரிக்க ஜனாதிபதிக்கே சொல்லிட்டார், நாளைக்கு வந்து எலன் மஸ்கை கூப்பிட்டு சம்பந்தர் சொல்லிட்டார். எனவே தமிழ் பொது வேட்பாளர் வேணாம் என்று சொல்லி இலங்கை தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி ஆக்களும் அவர்களுடைய ஊடகங்களும் பிரச்சாரம் வைக்கலாமே ஒழிய இது வந்து தமிழ் மக்கள் இதை காதில் கேட்க போறது இல்லை. சம்பந்தர் வந்து உலகத்தில் எவரை கூப்பிட்டு சொன்னாலும் அதை தமிழ் மக்கள் காதில் வாங்க போறதும் இல்லை, அதை கேட்க போறதும் இல்லை. தமிழ் மக்கள் மத்தியில் வந்து நாளுக்கு நாள் இந்த தமிழ் பொது வேட்பாளருக்குரிய ஆதரவு வந்து அதிகரித்து கொண்டு போகிற ஒரு போக்கத்தான் பார்க்க முடியுது. பொதுவாக அவதானிக்கக்குள்ள அப்படியான ஒரு பார்வை தான் இருக்குது. இப்போ வந்து என்ன பிரச்சனைன்னு சொன்னால், தமிழ் பொது வேட்பாளரை எதிர்க்கிறதுல வந்து இப்போ கட்டும் போட்டி யாருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று சம்பந்தர், சம்பந்தர் என்று சொன்னால் சம்பந்தர் பிளஸ் சுமந்திரன், இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் டக்ளஸ் சிவானந்தா. இந்த ரெண்டு பேருக்கும் இடையில தான் கட்டும் போட்டி, யார் தமிழ் பொது வேட்பாளரை வந்து அதிகமாக எதிர்க்கிறது. எனவே சம்பந்தர் வந்து நேற்று வந்து தமிழ் பொது வேட்பாளருக்கு எதிராக ஒரு கருத்தொன்று சொல்லிட்டார். அவற்றை கடமை வந்து முடிஞ்சது. இன்றைக்கு இழுத்து போத்தோன்னு சுருண்டு படுத்திருப்பார். இன்னும் ஒரு 4-5 நாள் கழிச்சு திருப்பி எழும்பி திருப்பி தமிழ் பொது வேட்பாளர் வேண்டாம் என்று சொல்லி போட்டு திருப்பி படுத்துருவார். நான் சொன்ன மாதிரி இந்த உலகத்திலேயே ஒரு வித்தியாசமான வருத்தம் அது சம்பந்தர் அவர்களுக்கு தான் இருக்குது. அந்த வருத்தத்துக்கு என்ன பேரண்டு தான் தெரியல.